Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கோலா உருண்டை கிரேவி தான் செய்ய போகிறோம். மட்டன் இல்லாமல் மட்டன் டேஸ்ட்லேயே மட்டனையே மிஞ்சிடுற அளவுக்கு நம்ம வெஜ்ஜில் கோலா உருண்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கோலா உருண்டை கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு மீல் மேக்கரை ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சு எடுத்துருக்கிறேன். அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். தண்ணி ஊற்றாமல் அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக பொட்டுக்கடலை, 3 பச்சை மிளகா சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி. பச்சை மிளகா நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்கோங்க. அடுத்து புதினா இலை 5லேருந்து 6 இலை சேர்த்திக்கிறேன் ஃப்ளேவருக்காக. இதை வந்து தண்ணி ஊற்றாமல் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மீல் மேக்கர் கூட சேர்த்திக்கலாம். அடுத்து காரத்துக்கு மசாலா சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூனு மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் மீட் மசாலா, தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயிலு, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம மீல் மேக்கர் கூட மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எந்த சைஸில் நம்மளுக்கு கோலா உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச கோலா உருண்டையை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். கோலா உருண்டை ஃப்ரை பண்ணும்போது நம்ம கேஸை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு தேங்காய், ஒரு பச்சை மிளகா, 1/2 ஸ்பூன் ஜீரகம் இதை போட்டு நல்லா மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 1/2 ஸ்பூன் ஜீரகம் இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா பொரியும் போது
அடுத்து 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்திக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணக்கும் போதே நம்ம 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகிற அளவுக்குல ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
வெங்காயம் இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸு தக்காளி அரைச்சி அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 2 ஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் மீட் மசாலா சேர்த்து மசாலா நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மசாலா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை வந்து இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச கோலா உருண்டையை சேர்த்திக்கலாம்.
உருண்டைகளை சேர்த்துனதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்தால் நம்மளோட கோலா கிரேவி ரெடி ஆயிரும். அப்புறமா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தூவி இறக்கி எடுத்துட்டா நம்மளோட மீல் மேக்கர் கோலா உருண்டை கிரேவி ரெடி. இது வந்து சூடான சாதத்து கூட சப்பாத்தி கூட சாப்பிட்டா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.